ஹலோ வணக்கம். இப்போ முறுக்கு சுட போகிறேன் கிறிஸ்மஸ்க்கு. முறுக்குக்கு மாவு திரிச்சிட்டு வந்தாச்சு. இதில் டப்பாயிலையும் எடுத்து வச்சுருக்கேன் முறுக்கு மாவு. இப்போ பையில இருக்குது. இதில் தட்டி, இது அகலமான பாத்திரம்னு இதில் தட்டி பனைஞ்சிடலாம். இதில் மிச்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 படி 2.5 படி திரித்தேன். இப்போ இதில் இவ்வளோ மாவு வச்சுருக்கேன். இதில் இவ்வளோ மாவு பறை சுட வச்சுருக்கேன். இப்போ இதில் இவ்வளோ மாவு. இன்னும் இதை சுடவே லேட் ஆகும். அதனால் இப்போ காணத்தக்கன உப்பு போட்டுடலாம். ஜீரகம் போடணும். காயப்பொடி கொஞ்சம் போதும். இப்போ வெந்நி நல்லா சூடு ஏறிட்டு வெந்நியில் தான் பிணைய போகிறேன். இந்த மாதிரி கரண்டி வச்சு சுற்றணும்.
சூடாக இருக்குது. ஏன்னா வெந்நி சூடாக இருக்கா, மாவு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இது நல்லா பனைஞ்சி எடுத்துக்கிடலாம். முறுக்குக்கு மாவு பிணைஞ்சிட்டேன். நல்லா இந்த பிணைஞ்சி வச்சுருக்கேன். இது போல் முறுக்கு சுடுறதுக்கு பிணைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை போட்டு ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். முறுக்கு குழல்ல எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, 2 படி அரிசிக்கு காப்படி உளுந்து வறுத்து போட்டிருக்கேன். காப்படி புழுங்கல் அரிசி வறுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் பொரிகடலை வறுத்து நான் திரித்து போட்டிருக்கேன். அப்புறம் எள், காயப்பொடி, சின்ன சீரகம் போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோ. இப்படி போட்டு சுட்டு பாருங்கள், முறுக்கு சூப்பராக இருக்கும். பொரியரிசி போடணும். பொரியரிசி போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுற்றி இருக்கேன். இந்த மாதிரி சுற்றி போடணும்.
இவ்வளோ அழகாக சட்டாப்பையில் வருதா? இந்த மாதிரி சட்டாப்பை தான் வச்சுக்கிடணும். நான் நல்லா வெந்நீரில் தான் பிணைவேன். சிலவங்க பச்சை தண்ணியிலே பிணைவாங்க. ஆனால் வெந்நீரில் தான் பிணைவேன். வெந்நீரில் பிணைஞ்சா முறுக்கு நல்லா வரும், ஒன்று போல் இருக்காது. இந்த மாதிரி பெரிய சட்டியில் வச்சுக்கலாம். ஆனால் நல்லா சீக்கிரம் ஆகும். இதில் மாவு வச்சதுனால இதில் நம்ம நல்லா பிணையிறதுல தான் முறுக்கு நல்லா வரும். இது கொஞ்சம் வேகணும். மிச்ச மாவை டப்பாயில் வச்சுருக்கேன். பார்த்தா 4 கிலோகிட்ட வரும். 4 கிலோனா மிச்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது காலியானாக்கா அப்புறம் சுட்டுக்கலாம். இப்போ பரட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிட்டுனா சர சரன்னு வந்துடும். இப்போ வந்துட்டு எடுத்துக்கலாம்.
இது பார்த்திங்களா, முறுக்கு ஒன்று போல் வந்திருக்கா, சூப்பராக வந்திருக்கு. அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம்.
அஞ்சு அஞ்சு முறுக்காக தான் போடுறேன், ஏன்னா பிரட்டி போட முடியல. எனக்கு முறுக்கு சுடுற பாத்திரமே இவ்வளோ பெரிய பாத்திரம் தான். நான் இன்னைக்கு அதில் மாவு பிணைஞ்சனால இதில் போட்டாச்சு. முறுக்கு பாருங்களேன், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்கு. இந்தா இவ்வளோ மாவு சுடணும். கிறிஸ்மஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல, அதனால் நிறையா பிணைஞ்சு வச்சுருக்கேன். அவங்க தீபாவளிக்கு தராங்கல்ல, அப்போ நம்மளும் கொடுக்கணும்ல. சரி, இது எப்படி சுடுறதுக்கு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இந்த மாதிரி நீங்களும் முறுக்கு சுடுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாடலில் முறுக்கு சுட்டு சாப்பிடுங்க. நான் சொன்னதெல்லாம் போடுங்க, சூப்பராக இருக்கும். முறுக்கு சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். சில முறுக்கு அப்படி இப்படி தான் இருக்கும், சிலது இருக்கும் நல்லாயிருக்கும். சரியா? இந்த மாதிரி சுடுங்க. கிறிஸ்மஸ்க்கு இன்னும் மாவு நிறையா இருக்குது, இன்னும் சுடணும். இந்த மாதிரி நீங்களும் சுட்டுங்க.
முறுக்கெல்லாம் சுட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ முறுக்கு சுட்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ முறுக்கு சுட்டாச்சு. இன்னும் அடுத்து இன்னும் கொஞ்சம் தான் மாவு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் சுடுங்க. கிறிஸ்மஸை நல்லா கொண்டாடுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாத்துக்கும். இன்னும் முறுக்கு நிறையா சுட்டாச்சு. சூப்பராக சுட்டிருக்கேன். 2 படி அரிசிக்கு காப்படி புழுங்கல் அரிசி வறுத்து போட்டிருக்கேன். காப்படி உளுந்து வறுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் திரிச்சிட்டு வந்த பிறகு காயப்பொடி போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன். இது என்னது, சீரகம் வெந்நீரில் தான் பிணைஞ்சிருக்கேன். எள்ளு போட்டிருக்கேன். சூடான வெந்நீரில் தான் பிணையணும். அப்போ தான் நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். முறுக்கு சுட்ட பிறகு பாட்டு பாருங்கள், மொறு மொறுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சுடுங்க, சூப்பராக இருக்கும். முறுக்கு வாங்கலாம் ரெடி. சுட்டு.